அவர் நாகேந்திரனுடைய மகனிடம் வந்து நாலு நாட்கள் விசாரிச்சாங்க. ஆயிரத்தி ஐநூறு கேள்விகளோட விசாரணை தொடங்குச்சு. அந்த ஆயிரத்தி ஐநூறு கேள்விகளுக்கு அவர்கள் வந்து பதில் கரெக்டாக சொன்னாங்களா சொல்லலையா? நீங்கள் வந்து சில பேர் வந்து செய்ய சொல்லிட்டு கடைசியில் எங்களை ஏ ஒன்று ஆக்கிட்டீங்களே, எங்களை ஏ ஒன்று ஆக்கிட்டு நீங்களாம் எஸ்கேப் ஆகிட்டீங்களே அப்படின்னு யாரை பார்த்தோ ஒரு குரல் கொடுக்குற மாதிரி தெரியுது. அவர் யாரை பார்த்து அந்த குரல் கொடுக்குறாரு? நாகேந்திரன் மகனே இந்த வழக்கை வந்து சிபிஐயே விசாரிக்கட்டும் அப்படின்னு ஏன் கேட்குறாரு அப்படின்னு இந்த நாட்டு மக்களுடைய கண்கள் எல்லாம் வந்து இப்படி திரும்பிட்டு இருந்த கண்கள்லாம் இப்படி திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. குற்றம் சாட்டப்பட்டுள்ள அஸ்வத்தாமனும் சிபிஐ கேட்குறாரு, ஆம்ஸ்ட்ராங் மனைவியும் சிபிஐ கேட்குது, ஆம்ஸ்ட்ராங்குடைய பிரதர்ஸும் வந்து சிபிஐ கேட்குறாங்க. TamilNadu அரசு இந்த வழக்கை சிபிஐக்கு அனுப்ப வேண்டாம் என்று இரண்டு முறை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போயிருக்குது. நீங்க அப்பீல் போறது யாரை காப்பாத்துறதுக்காக அப்படின்னு வந்து திரு டாக்டர் அன்புமணி கேட்கிறார். ஆர்ஆர் ரிவ்யூ நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ஆர்ஆர் ரிவ்யூ நேயர்களை பொறுத்தவரை பேராதரவு நல்குகின்ற அத்தனை நண்பர்களுக்கும் வந்து நன்றி சொல்றதுக்காகவே இந்த தகவல். ArmstrongUpdate அப்படின்னு ஒரு டாபிக் வந்து பேச வேண்டியிருக்குது. இந்த உயர்நீதிமன்றத்துக்கு போகும்போதும் மற்றபடி சென்னையில் பயணம் செய்யும் பொழுதும் திருவள்ளூர் நீதிமன்றத்தில் பார்க்கிற பொழுதும் பல்வேறு நீதிமன்றங்களுக்கு நம்ம வந்து சாட்சி சொல்வதற்காக போகிற பொழுதும் பார்க்கிற வழக்குரைஞர்கள் அத்தனை பேருமே வந்து ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் உண்மையான செய்திகளை நீங்கள் தகவல்களை எங்களுக்கு கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க. அதே சமயத்தில் பல்வேறு ஊடகங்களில் பல்வேறு கருத்துக்களை சொன்ன போதிலும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நீங்கள் பேசுனது மட்டும்தான் வந்து கேட்டு ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே வந்து உண்மையாக நம்பி பார்த்துட்ருக்குறோம், அதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர், பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பேர் வந்து அந்த செய்திகளை பார்த்துருக்கிறீங்க. மீண்டும் வந்து ஏதாவது தகவல்கள் இருந்தால் அப்டேட் பண்ணுங்கள் அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் கேள்வியாகவும் உங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க. அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஆம்ஸ்ட்ராங் வழக்கை பொறுத்த வரைக்கும் வந்து எண்பத்தெட்டு நாட்களில் வந்து சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. சார்ஜ் ஷீட் போட்டு அதில் வந்து இருபத்தெட்டு பேர் கைது பண்ணியிருக்காங்க. இரநூறுக்கும் மேற்பட்ட சாட்சிகளுக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. இரு குற்றப்பத்திரிகை வந்து எண்பத்தெட்டு நாட்களில் திரு அருண் அவர்களுடைய தலைமையில் விசாரித்த செம்பியம் காவல் நிலையத்தினுடைய ஸ்பெஷல் டீம் வந்து இதில் இருந்து சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. இரநூறுக்கும் மேற்பட்ட சாட்சியங்கள் வந்து பதிவு செஞ்சு அவங்களெல்லாம் வந்து சாட்சியமாக பட்டியலிட்டிருக்காங்க. சாட்சிகளுக்கு வந்து சம்மன் கொடுத்து விசாரணை செய்யறதுக்கு அவங்க வந்து தயாராக இருக்காங்க. அப்படி இருக்கிற பொழுது இந்த வழக்கில் ஏற்கனவே வந்து பொன்னைப்பால், திருவேங்கடம், அருள், சந்தோஷ், திருமலை, மணிவண்ணன், செல்வராஜ், மொட்டையன், ராமு, அஞ்சலை, மலர்கொடி, ஹரிஹரன், வண்ணாரப்பேட்டை வக்கீல், அத சீசிங் ராஜா, பிரதீப், எஸ்ஐ மகன், சம்போ செந்தில், ஹரிஹரன், சரவணன், சிவகுருநாதன், மொட்டை கிருஷ்ணன், மணலி மாத்தூர் வக்கீல் சிவா, முகிலன், விஜயகுமார், விக்னேஷ், என்னங்க மணலி மாத்தூர் சிவா, இத்தனை பேரும் வந்து கைது செய்யப்பட்டு அவர்கள்லாம் வந்து குற்றப்பத்திரிகையில் கொண்டு வந்து சேர்த்தாங்க. அப்படி சேர்க்கிற பொழுது இந்த வழக்கில் என்ன பார்த்தீங்கன்னா, ஆரம்ப கட்டத்தில் நம்ம வந்து விசாரணையின் போது இந்த வழக்கில் பொன்னைப்பால் தான் குற்றவாளியா ஏ ஒன்னா வருவாரா, இல்லை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலை ஏ ஒன்னா வருவாங்களா? ஏன்னா அஞ்சலையுடைய கணவன் தானே வந்து வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறாரு, அஞ்சலை தான் பழி தீர்க்க செய்தாரா அப்படின்னா, அப்படியே இல்லை பார்த்தீங்கன்னா மலர்கொடி அவங்க கணவனுடைய பழி தீர்த்தாரா அப்படின்ட்டு இப்போ ஏ ஒன்னா வர்றது மலர்கொடியா அஞ்சலையா பொன்னை பாலுவா அப்படின்னு பார்த்தா அப்புறமே வந்து சம்போ செந்திலா, சீசிங் ராஜாவா, பிரதீப்பா, இப்படி வந்து யாரை ஏ ஒன்னா கொண்டு வருவாங்க அப்படின்ட்டு நம்ம வந்து வந்து உற்று நோக்கி கொண்டிருந்த போது இந்த வழக்கில் அருண் அவர்களுடைய தலைமையில் விசாரித்த குழு வந்து தந்தை மகன் ரெண்டு பேருக்குமே ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு திட்டம் வகுத்த நாகேந்திரன்ட்ட வந்து வேலூர் சிறையில் வந்து ஒரு விசாரணை பண்ணாங்க. அந்த விசாரணை பண்ணி அந்த வழக்கில் வந்து முகாந்திரம் இருந்ததுனால அவர் கைது பண்ணி நாகேந்திரன் அவர்களையும் அவருடைய மகனையும் வந்து நேராக வச்சு விசாரிச்சாங்க. அப்போ என்ன பாயிண்ட் சொல்லப்பட்டது அப்படின்னா, அவனுங்களை செய்ய சொல்லு, செலவு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நாகேந்திரன் சொன்னார் அப்படின்னு தான். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆற்காடு சுரேஷ் உடைய மனைவி தாலியை விற்று சமாதியில் சபதம் செய்து அவங்க வந்து எப்படியாவது வந்து ஆம்ஸ்ட்ராங்கை தீர்த்தரணும், இதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கன்னு பொன்னைப்பால்கிட்ட செலவுக்கு பணம் கொடுத்தாங்க. அதனால ஏ ஒன்னா இவங்க வருவாங்களா அப்படிலாம் வந்து மக்கள் மனசில் ஒரு பெரிய குழப்பம் நடந்துட்டு இருந்த போது தான் அவனுங்களை செய்ய சொல்லு, செலவை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து நாகேந்திரன் சொன்னதா வந்து தகவல்கள் கிடச்சிது. விசாரணையில் வந்து அவர் நாகேந்திரனுடைய மகனிடம் வந்து நாலு நாட்கள் விசாரிச்சாங்க. ஆயிரத்தி ஐநூறு கேள்விகளோட விசாரணை தொடங்குச்சு. அந்த ஆயிரத்தி ஐநூறு கேள்விகளுக்கு அவர்கள் வந்து பதில் கரெக்டாக சொன்னாங்களா சொல்லலையா, அவங்க சொன்ன பதில்கள் வந்து எவ்வளோ ஏற்புடையாக இருந்தது, ஏன் வந்து ஏ ஒன்னா கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து தீர்வு அருண் அவர்கள் அவருடைய விசாரணை முடிவில் தெளிவாக எடுத்து சொல்லியிருந்தார். இந்த வழக்கில் வந்து சம்பவ செந்திலையும் மொட்டை கிருஷ்ணனையும் வந்து கூடிய சேர்வில் அவரை வந்து குற்றப்பத்திரிகையில் நான் வந்து என்ன செஞ்சிருக்கேன், அவங்கள எதிரியாக தான் கொண்டு வந்திருக்கிறேன், எதிரியாக சேர்த்துருக்கிறேன். அவங்களுக்கு வந்து red notice, red corner notice கொடுத்துருக்குறேன். ரெட் கார்னர் நோட்டீஸ் அப்படின்னா அது வந்து இந்திய அரசாங்கத்தில் இருக்கிற எல்லா ஏர்போர்ட்டுக்கும் போயிடும், எல்லா பார்டர்லேயும் இருக்கும். அவங்க வந்து அஃபிஷியலாக எந்த என்ட்ரியில் எந்த ஃப்ளைட்டில் வந்தாலோ அல்லது கப்பலில் வந்தாலோ அல்லது எந்த காவல் நிலையத்தில் வழியாக வந்தாவோ அவங்க வந்து இந்தியாக்குள்ளே வந்து கால் எடுத்து வைத்து பயணம் செய்தாலே வந்து அவங்கள பிடித்து எங்களிடம் ஒப்படைத்து விடுவார்கள்.
அல்லது பிடித்து ஒப்படைக்கப்படும்படி அவர்கள் வந்து எங்கெங்கெல்லாம் புழக்கத்தில் இருந்தார்களோ அத்தனை காவல் நிலையங்களுக்கும் TamilNadu டில் இருக்கிற அத்தனை காவல் ஏஜென்சிகளுக்கும் நாங்கள் வந்து ரெட் நோட்டீஸ் காப்பியை கொடுத்துட்டு வெயிட் பண்ணுறோம். மேலும் எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டி மூலமாக வந்து எப்படி வெளிநாட்டில் தங்கிருந்து எந்த வெளிநாட்டில் தங்கியிருக்கிறார் அப்படிங்கிற தகவலை யாராவது எனக்கு வந்து ஆதாரபூர்வமாய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த நாட்டுக்கு அனுப்பி அந்த எதிரியையும் கைது செய்து நான் வந்து நீதிமன்றத்தின் முன்பு நிறுத்துகிறேன் அப்படின்னு தான் வந்து திரு அருண் ஐபிஎஸ் சென்னை மாநகர காவல் ஆணையர் அவர்கள் பொதுமக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இதில் வந்து பாதிக்கப்பட்ட நபர்களுக்கும் தெரிவித்திருந்தார் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி இருக்கிற பொழுது இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகையெல்லாம் முடிஞ்சு குண்டர் சட்டத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து குண்டர் சட்டமே முடிய போகிற சமயம் வந்துருச்சு. வழக்கு விசாரணை சமயத்தில் ஓரிருவர் பெயிலுக்கு அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இதில் பெயிலில் போனவங்கெல்லாம் சேர்ந்து சில பேர் வந்து எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லி சொல்வீர்கள் என்றால் உங்கள் குடும்பத்தை அழித்து விடுவோம் என்று எனக்கு மிரட்டல் விடுக்கிறார்கள் என்று ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி பொற்கொடி அவங்க போய் சுப்ரீம் கோர்ட்டில் என்ன செய்கிறாங்க, ஒரு மனு போடுறாங்க. ஆம்ஸ்ட்ராங்குடைய ஒரு சகோதரர் வந்து இம்மானுவேல் அப்படிங்கிறவர் இந்த எங்களுக்கு வந்து பல்வேறு வகையில் வந்து மிரட்டல்களும் மிரட்டல்கள் வருகிறது, எங்கள் உயிருக்கே ஆபத்து ஏற்படும் நினைக்கிறேன். இந்த வழக்கை வந்து TamilNadu காவல்துறை விசாரணையில் இன்னும் சில முக்கிய நபர்களை வந்து கைது செய்யவில்லை மற்றும் தலைமறைவாக இருக்கிற சம்போ செந்திலையும் மொட்டை கிருஷ்ணனையும் கைது செய்யவில்லை, அவங்கக்கிட்ட ஸ்டேட்மெண்ட் எடுத்தால் இன்னும் பல உண்மைகள் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெட்டிஷனை ஹைகோர்ட்டில் பதிவு பண்ணார். அதை அந்த மனுவை ஏற்றுக்கொண்ட உயர்நீதிமன்றம் ஏற்புடையது என்று கருதியதால் அதை வந்து சிபிஐக்கு அந்த வழக்கை மாற்றுச்சு. அப்படி மாற்றுகின்ற பொழுது ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி பொற்கொடியும் வந்து நான் வந்து இதை வந்து சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டில் அவங்களும் தனக்கு பாதுகாப்பில்லை, இதை வந்து சிபிஐ விசாரித்து தக்க தண்டனை எதிரிகளுக்கு வாங்கி கொடுத்தால்தான் எனக்கு வந்து பாதுகாப்பு இருக்கும், எனவே எதிர்காலம் கருதி இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கட்டும்னு ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி சொல்கிறாங்க. இந்த வகையில் போயிட்டு இருந்ததெல்லாம் சரிதான். இப்போ என்ன சொல்கிறாரு, ரெண்டு பேர் வந்து புதுசாக வந்திருக்காங்க. நாகேந்திரனுடைய மகன் அஸ்வத்தாமன் இதில் வந்து புதுசாக வந்து ஒரு எபிசோடில் வந்து அவர் வந்து தொடங்குறார், தொடங்கி வைக்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, சிபிஐ விசாரணைக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டது அப்படிங்கிறது எங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த வழக்கை வந்து தயவு செய்து சிபிஐயே விசாரிக்கட்டுங்கிறார். நாகேந்திரன் மகனே இந்த வழக்கை வந்து சிபிஐயே விசாரிக்கட்டும் அப்படின்னு ஏன் கேட்குறாரு அப்படின்னு இந்த நாட்டு மக்களுடைய கண்கள் எல்லாம் வந்து இப்படி திரும்பிட்டு இருந்த கண்கள்லாம் இப்படி திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது, இதை வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய தம்பியே போய் கேட்குறாரு, ஆம்ஸ்ட்ராங்குடைய ஒய்ஃப் வந்து சிபிஐ விசாரணை கேட்டாங்க, அதன் அடிப்படையில் சிபிஐ கொடுத்தாங்க, சரிதான். அதே சமயத்தில் இவர் வந்து அஸ்வதாமன் வந்து பாதிக்கப்பட்டவராக அல்லது குற்றம் சாட்டப்பட்டவராக இருக்கிறாரு. ஏ ஒன் வந்து நாகேந்திரன் இறந்ததுனால இவர் ஏ டூ குற்றவாளியாக இருக்கிறாரு.
ஏ டூ குற்றவாளியாக இருக்கிறவர் இப்படி சிபிஐயே விசாரிக்கட்டும், அப்பொழுதுதான் இன்னும் சில உண்மைகள் வெளியே வரும் ஏன்னா அப்படின்னு சொல்றாரு. அப்போ இன்னும் சில உண்மைகள் எதுன்னா, நீங்கள் வந்து சில பேர் வந்து செய்ய சொல்லிட்டு கடைசியில் எங்களை ஏ ஒன்று ஆக்கிட்டீங்களே, எங்களை ஏ ஒன்று ஆக்கிட்டு நீங்களாம் எஸ்கேப் ஆகிட்டீங்களே அப்படின்னு யாரை பார்த்தோ ஒரு குரல் கொடுக்குற மாதிரி தெரியுது. அவர் யாரை பார்த்து அந்த குரல் கொடுக்குறாரு அப்படிங்கிற செய்தி தான் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் விவாதத்துக்கு எடுத்துக்க போகிறோம். இப்போ அதை பற்றி நம்ம சொல்ல போகிறதில்லை. ஏன்னா சிபிஐ வந்து விசாரணையை துவக்க நிலையில் இருக்கிறதுனால யா என்ன காரணத்துக்காக அஸ்வத்தாமன் வந்து இது சிபிஐயே விசாரிக்கட்டும் அப்படின்னு சொன்னார். அப்புறம் மரியாதைக்குரிய புதிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்கள் அவர் வந்து ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அந்த கருத்து வந்து இப்போ வந்து ஊடகங்களில் வந்து பெரும் பெரும்பாலும் வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கோடு அந்த விசாரணையோடு தொடர்பு படுத்தி அவர் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, இவங்க எல்லாருமே ஒரு வழியில் நின்று யாரு குற்றம் சாட்டப்பட்டுள்ள அஸ்வத்தாமனும் சிபிஐ கேட்குறாரு, ஆம்ஸ்ட்ராங் மனைவியும் சிபிஐ கேட்குது, ஆம்ஸ்ட்ராங்குடைய பிரதர்ஸும் வந்து சிபிஐ கேட்குறாங்க. TamilNadu அரசு இந்த வழக்கை சிபிஐக்கு அனுப்ப வேண்டாம் என்று இரண்டு முறை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போயிருக்குது. நீங்கள் அப்பீல் போகிறது யாரை காப்பாற்றுறதுக்காக அப்படின்னு வந்து திரு டாக்டர் அன்புமணி கேட்குறாரு. ஆக டாக்டர் அன்புமணி அவர்களை தொடர்பு கொண்டு இதில் என்ன விஷயத்துக்காக இவங்க வந்து அப்பீலுக்கு போகிறாங்க, என்ன காரணத்துக்காக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அன்புமணி அவர்கிட்ட கேட்டுட்டு, அஸ்வத்தாமன் இதை சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு அவர் ஏன் சொல்கிறாரு அப்படிங்கிறதையும் கேட்டுட்டு, ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி ஏன் வந்து எனக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேட்டுட்டு தீர விசாரித்துட்டு மறுபடியும் ArmstrongUpdate அப்படிங்கிற தலைப்பில் அடுத்த வாரத்தில் உங்களை சந்திக்கிறேன். இப்போதைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீலுக்கு ஆளுகின்ற அரசு சுப்ரீம் கோர்ட் அப்பீல் போயிருக்குது. மற்றவங்களாம் வந்து சிபிஐ விசாரிக்கட்டும்னு சொல்கிறாங்க. இதில் என்ன என்னவா இருக்கும் அப்படிங்கிறத உங்கள் யோசனைக்கே விட்டுறேன். ஏன் ஆர்ஆர் ரிவ்யூஸில் வந்து இந்த அப்டேட்லாம் வந்து சொல்லாமல் இருக்கிறாரு அப்படின்னு நீங்களாம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறதுனால இன்னைக்கு டேட்டில் இந்த நிலையில் இந்த வழக்கு இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மீண்டும் நல்ல தகவல்களோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரர் Rajenthiraraja. RR Reviews சேனலை நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் அத்தனை பேருமே போட்ட கமெண்ட்ஸுக்கு நன்றி. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க இப்போ வந்து எட்டாயிரம் பேர் இருக்கீங்கன்னா எட்டாயிரம் பேருக்கு என்னுடைய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுட்டிங்கன்னா நம்ம வந்து பதினாறாயிரத்தை இதே மாதத்தில் ரீச் ஆயிடுவோம். இப்போ நான் வந்து உங்களெல்லாம் பார்த்து கேட்குறேன், செய்வீங்களா செய்வீங்களா? எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நண்பர்கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவீங்களா?
சொல்றோம்.
ஓ சொல்லுவீங்களா? ரொம்ப நன்றி. உங்களுடைய பதிலுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.